ரமேஷ் பார்த்தால் வாங்கடா டேய்.
ஆனால் சிவகணங்களா, இதோ நான் சபை நாடு வந்த பொழுது என்ன யார் என்று தெரிய வந்ததா?
தாயே. ஆமா. அறியாமல் இருக்கக்கூடிய முதல் எங்களுக்கு தெரிந்தாலும் அமர்ந்திருக்கக்கூடிய சபையோர் கழகமாக தெரிவிக்க வேண்டும்.
இதோ ஆதியில் இந்த உலகமாகப்பட்டது ஒரு முட்டை வடிவமாகத்தானே இருந்தது. அதில் நானும் கருவாகத்தானே வளர்ந்து வந்து கொண்டிருந்தேன். திடீரென ஒரு நாள் படீரென வெடித்து மேலோடு ஆகப்பட்டது. மேலே செல்லவும் அது மேலோகமாகவும், கீழோடானது பாதாளத்தில் செல்ல அது பாதாள லோகமாகவும், மத்தியில் இருப்பது மத்திய லோகமாகவும், அது பூமி என்றும், அதிலே நான் ஒரு அகோரியாகத்தானே நீண்ட முடிகளும் நீண்ட பற்களும் அகோர பற்களும் நீண்ட விரல்களும் மூன்று கண்களுடனே நானும் அகோர உருவமாகத்தானே சுற்றி திரிந்து கொண்டு வந்திருந்தேன். அப்பொழுது இந்த உலகை படைக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு ஓம் என்ற மந்திரத்தை உச்சரித்து ஒரு பிடி மண்ணெடுத்து ஓம் என்ற மந்திரத்தை உச்சரித்தேன்.
ஆமா.
தனக்கு ஒரு கணவர் வேண்டும் என்று என்பதற்காக அப்படி உச்சரிக்கும் பொழுது முதல் முதலாகத்தானே அம்மா என்று ஒரு குழந்தை வந்தது.
மந்திரத்தை கொடுத்தவுடனே அம்மா என்று குரல் கொடுத்தது.
அம்மா என்று குரல் கொடுத்தது. ஏதேது? முதல் முதலாகத்தானே நாம் இந்த மந்திரத்தை கணவன் வேண்டும் என்று தானே கணவன் வேண்டும் என்று மந்திரத்தை உபதேசித்தார்.
ஆமா. கணவன் வேண்டும் என்று
அம்மா என்று ஒரு குரல் வருகிறது என்று குரல் கொடுத்ததால் அவனை பிள்ளையாக ஏற்று அவருக்கு பிள்ளையார் என பெயரிட்டு இதோ இப்பொழுதும் முதல் முதல் கணவராக விளங்கக்கூடியவர் விநாயகர்.
அம்மா என்று குரல் கொடுத்ததால் ஆமா.
அது போகட்டும் என்று மீண்டும் தானே மற்றொரு மந்திரத்தை ஒரு பிடி மண் எடுத்து ஓம் என்ற மந்திரத்தை அப்படி உச்சரிக்கும் பொழுது தங்கா என்று ஒரு குரல்
ஆமா. தங்கா என்று குரல் கொடுத்தது.
ஏதேது? நாம கணவன் வேண்டும் என்று தானே இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறோம்.
கணவன் வேண்டும் என்று
உச்சரிக்கும் பொழுது தங்கா என்று ஒரு குரல் வருகிறது. தங்கா என்று வந்தபடியால் அவரை அண்ணனாக ஏற்று அவர்தான் மகாவிஷ்ணு. மீண்டும் ஒரு பிடி மண் எடுத்து ஓம் என்ற மந்திரத்தை உச்சரித்து அப்படி உச்சரிக்கும் தருவாய் பெண்ணே என்று ஒரு குரல் வந்தது.
பெண்ணே என்று குரல் கொடுத்தது.
பெண்ணே என்று வந்தவர் அவர்தான் ஈசன். அவரை கணவனாக ஏற்று இதோ நானும் என் அண்ணனாகப்பட்ட
ஆமா.
மூன்று கண்களோடு இருந்தவர் என் அண்ணனாகப்பட்ட என் நெற்றிக்கண்ணை தன் கணவருக்கு வைக்க வேண்டும் என்று சொல்ல என் நெற்றிக்கண்ணை எடுத்து என் கணவருக்கு நெற்றியில் வைத்தேன். அச்சணம் அவர் ஒரு நிமிடம் மயங்கியிருக்க என் நெற்றியிலிருந்து உதிரமாகப்பட்டது ஆறாக பெருக்கெடுத்து ஓட
பெருக்கெடுத்து ஓட.
ஏதேது விதமாக உலகம் படைத்தவுடனே அழிந்து விடுமே. இப்படி இந்த அளவுக்கு ரத்தம் சிந்தித்தால் உலகம் படைத்தவுடன் அழிந்து விடும் என்று சொல்லி என் அண்ணன் பார்த்தார். என் அண்ணன் பார்த்து அவர் ஈசனிடத்தில் நயன பாஷையை தெரிவிக்க ஈசனாகப்பட்டவர் தன் கட்டவர்களை எடுத்து என் நெற்றியில் வைத்தார். இன்றும் அதுதான் கண்களுக்கு திலகமாக விளங்கக்கூடிய அதுவும் தவிர ஈசனாகப்பட்டவர் என்னை அவர் நெற்றிக்கண்ணில் பார்க்க அதை பார்த்த இடத்தில் பாதியில் பார்த்து என்னை எரித்ததால்
விளங்குகிறது. எரித்து
என் அகோர முகம், அகோர பற்கள், நீண்ட முடி இவைகள் எல்லாம் மறைந்து நானும் பாதியில் பார்வதியாகத்தானே வந்தேன். அதுவும் தவிர இப்பொழுது காமாட்சி அவதாரம் எடுத்து வந்திருக்கிறேன்.
அப்படியே அங்கிட்டு போனா எப்படி போறீங்க?
அண்டர்கள் மலமாறி
காத்துல போகுது,
அவர் கண்களை விளையாட்டாக மூடினேன். எதற்காக மூடினேன் என்றால், அவரோ எனது இரண்டு கண்களும் சூரியன் சந்திரன் என்று சொல்ல, அப்படி சூரியன் சந்திரன் என்றால் அவர் இரண்டு கண்களை மூடினார் உலகமே இருண்டு போகும் என்று சொல்லி விளையாட்டாகத்தானே நான் அவர் இரு கண்களை மூடினேன். சற்று நேரத்தில் இந்த உலகமே இருண்டு விட்டது. இதனால் கோபம் அடைந்த ஈசனாகப்பட்டவர் எனக்கு சாபம் அளித்து விட்டார். எப்படி? இதோ நீயோ பார்வதியாக இருந்த நீ, என் இடபாகம் நீங்கி இதோ பூமிக்கு சென்று கம்பா நதியில் என்னை நினைத்து நீ பிச்சை பிடித்தது போல் ஒரு லிங்கத்தை வழிபட்டு வர வேண்டும் என்று எனக்கு சாபத்தை கொடுக்க, நானோ பூலோகத்தில் கம்பா நதிக்கரையில் தினமும் மணலில் சிவலிங்கத்தை உருவமாகத்தானே வடிவமைத்து அதை அனுதினமும் தொழுது வந்தேன்.
பார்வதியாக இருந்த நீ சாபத்தை கொடுத்து விட்டார்.
அப்படி தொழுது வரும் காலத்தில் மழை பெய்து மழை வெள்ளமாகப்பட்டது. காப்பாற்று வெள்ளம் போல் அந்த கம்பா நதியை கரைத்து செல்ல நானோ ஏதேது இப்படி கரைத்து சென்றால் நான் கட்டி வைத்த அந்த மணல் சிவலிங்கமானது கரைந்து கரைந்து விடுமே என்று சொல்லி நானோ அதை கட்டி அணைத்தேன்.
ஆமா கரைந்து விடுமே என்று.
கட்டி அணைக்கும் பொழுதிலே அதோ ஏகாம்பரமாகத்தானே ஏகாம்பரநாதர் ஈஸ்வரர் என் முன் தோன்றி அவர் ஏகாம்பரனாகவும் கம்பா நதிக்கரையில் நான் தவம் செய்ததால் என்னை காமாட்சியாகவும் இப்பொழுது காமாட்சியாக வந்திருக்கின்றேன்.
ஆனால் சிவகணங்களா, இதோ நான் சபை நாடி வருகின்ற பொழுது
தாயே. ஆய்.
பம்பை, உடுக்கை, மேளம் என்று சிலம்பம் சொல்லக்கூடிய
ஆய். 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 38 கலாவாதிகளும்.
அதுவும் தவிர
அந்த
அந்தாதி எவர திரு
பேர் சொல்றேன்.
சமயம் 16 என்று சொல்லக்கூடிய
சமயம் 16 என்று சொல்லக்கூடிய. ஆய்.
பேர் பேர் ஆச்சுங்கப்பா, பேர் ஆச்சு.
அந்தர் என்றும் அகோர் என்றும் திரிசூலி என்றும்
ஆய். ஆய். ஆய்.
நானும் சொல்லிட்டு
முக்கன் படைத்த படைவேட்டு ரேணுகை எனவும், இதோ
ஆய். ஆய். ஆய்.
மதுரையில் மீனாட்சி எனவும், காஞ்சியில் காமாட்சி எனவும், மருவூரில் அரசியாகவும், இந்த மருவத்தூரில்
ஆய். ஆய். காஞ்சியிலே காமாட்சி அம்மனாகவும், ஆய். ஆய். ஆய்.
தியாகம்.
ஓம் சக்தியாகவும், செஞ்சியில் பச்சையம்மனாகவும், மலையனூரில் அங்காள பரமேஸ்வரியாகவும், திருவண்ணாமலையில் உண்ணாமலையாகவும், இப்படி படவேட்டிலே ரேணுகையாகவும், இப்படி பல அவதாரம்.
ஆய். ஆய். பச்சை அம்மனாகவும், ஆய். அங்காள பரமேஸ்வரியாகவும், ஆய். உண்ணாமலை அம்மனாகவும், ஆய். ரேணுகை அம்மனாகவும், ஆய். ஆய்.
அப்படி இருக்க இன்றைய தினத்தில்
ஆய். ஆய்.
நம்ம கிராமத்தில்
காமாட்சி அம்மனாக இந்த சோமாசிபடி கிராமத்தில் காமாட்சி அம்மனாகத்தானே உருமாறி வந்திருக்கின்றேன்.
ஆய். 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 பார்வதியாக இருந்து காமாட்சி அம்மனா உருமாறி வந்திருக்கீங்க.
பார்வதியாக ஈசனுடைய இருபாகம் நீங்கி
ஆய். ஆய்.
அப்படியே பேர்
காமாட்சி அம்மனாகத்தானே உருமாறி வந்திருக்கின்றேன்.
ஆய். ஆய்.
அப்படியே
என் கணவரை காண வேண்டும்.
அப்படியே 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 நின்று திரும்பி.